திரைப்பட சுற்றுல அழகான இந்த செந்தமிழ் செல்லங்கள் நல்ல தலைப்புகளை தேர்வு பண்ணி ஒரு நயம்பட உரைக்கிற ஒரு உரையை இந்த மன்றத்தில் வழங்கி இருக்கிறாங்க. ஒரு உற்சாகமான கைத்தட்டல்கள் எங்களுடைய செந்தமிழ் செல்லங்களுக்கு. அவர்களுக்கு மதிப்பீடு செய்து நல்ல மதிப்புரைகளை வழங்கி தடுமாறி தடங்கள் ஏற்பட்டு இடையூறு ஏற்பட்ட பிள்ளைகளை தாய் உள்ளத்தோடு வழிநடத்துகிற நாங்கள் பெற்றிருக்கிற எங்கள் 2 நடுவர் பெருந்தகைகளையும் உள்ளன்போடு எங்கள் நன்றி மலர்களால் வாழ்த்தி வணங்குகிறோம். கடைசியில இந்த 32 குழந்தைகள்ல இருந்து கடந்த சுற்றுல 4 குழந்தைகள் பயணத்தை நிறைவு பண்ண மாதிரி இந்த சுற்றுலா அப்படி எதுவும் இருக்கா அப்படின்னு நீங்க ஆவலோடு அரங்கத்துல இந்த தொலைக்காட்சியில நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த சுற்றிலும் அப்படியான சில நிகழ்வுகள் இருக்கிறது. ஏன்னா போட்டி ரொம்ப கடுமையா போகுது. அடுத்தடுத்த சுற்றுக்கு யார் போவா அப்படிங்கிற இந்த ஒரு பந்தயத்துல தங்களை முன்னிறுத்தி கொள்ளுகிற ஒரு வேலையை இந்த இளம் தலைமுறை பிள்ளைகள் தங்களை செதுக்கி சிந்தனை மிகுந்த உரைகளை இந்த மன்றத்தில் வழங்கி தங்களை ஆயப்படுத்தி ஒரு நல்ல உரையை இந்த மன்றத்தில் வழங்கிட்டு இருக்கிறாங்க. அவர்களுடைய அந்த ஆயத்த பணிகளுக்கு அவர்களை வழிநடத்துகிற பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு உற்சாகமான நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிவிக்கிறோம். இந்த திரைப்பட சுற்றுல நடுவர்களினுடைய மதிப்பீடுகளின் அடிப்படையிலையும் நிர்வாகத்தினுடைய வழிகாட்டுதலின்படியும் மதிப்பெண் அடிப்படையில குறைந்த மதிப்பெண்கள் எடுத்திருக்கிற அந்த 8 போட்டியாளர்களை இப்போது மேடைக்கு அழைக்கிறோம். இந்த 8 போட்டியாளர்களும் அன்போடு மேடைக்கு வாங்க. முதல்ல மோகன்வேல், ருத்ரன், சாதிகாஸ்ரீ, அதியன் இந்த சுற்றுல தன்னுடைய உரையை வழங்கிட்டு திரும்பவும் மருத்துவமனையில தன்னுடைய உடல் நலத்தை பேணுவதற்காக போயிருக்கிறாரு. ஆனாலும் தொடர்ந்து அடுத்த சுற்றுக்கு நான் வருவேன் அப்படின்னு நம்பிக்கையோடு நம் குழுவிட்ட சொல்லிட்டு போயிருக்கிறாரு. அதியனை இந்த நேரத்துல இந்த இடத்துல நாங்க அறிவிச்சிருக்கிறோம். அவரோடு இணைந்து இந்த வரிசையில் அடுத்ததாக இங்கே கவினேஷ் பிரபாகரன், அடுத்து கதிரேசன், மயூஷிகா, அடுத்ததாக ஸ்ரீ சாய் வத்சன், இந்த திரைப்பட சுற்றினுடைய மதிப்பெண்கள் அடிப்படையில் ஒரு 8 போட்டியாளர்கள் இப்போ இந்த மேடையில் என்னோடு நிற்கிறாங்க. அதியன் மட்டும் இப்போதும் நம்மிடையே இல்லை. அவர் மருத்துவமனையில் மருத்துவருடைய ஆலோசனை பெறுவதற்காக போயிருக்கிறாரு. இந்த 8 பேரில் யார் இந்த சுற்றில் விடைபெறப் போகிறார்கள்ங்கிற தகவலையும், யாரெல்லாம் எங்களோடு இணைந்து அடுத்தடுத்த சுற்றுக்கு வரப்போறாங்கிற தகவல்களையும் சொல்ல, அதை கேட்க நாங்கள் ஆவலோடு இருக்கிறோம்.
இந்த 8 பேரில் வந்து 4 பேர் விடைபெறுவார்கள், 4 பேர் வந்து காத்திருப்பு பட்டியலில் இடம்பெறுவாங்க. இப்போது நானும் மணிகண்டன் சார் அவர்களும் அப்புறம் இந்த sankara tv நிர்வாகமும் கலந்து பேசி யார் யார் காத்திருப்பு பட்டியலில் இருப்பாங்க, யார் யார் வந்து இன்றோடு வந்து விடைபெறுவார்கள் அப்படின்னு தீர்மானம் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் கனத்த இதயத்தோடு சார் இப்போது சொல்லிடலாமா சார்? இப்போ காத்திருப்பு பட்டியலில் இருக்கக்கூடிய குழந்தைகள் ருத்ரன்,
ருத்ரனுக்கு இன்னொரு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு.
அடுத்தது அதியன். அந்த மாணவரையும் நாங்கள் காத்திருப்பு பட்டியலில் தான் வச்சுருக்கோம். இங்கே அவர் வந்து இல்லை என்றாலும் அவருக்கு அந்த தகவலை நீங்கள் தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தது கவினேஷ், அவரையும் காத்திருப்பு பட்டியலில் வைக்கிறோம். காத்திருப்பு பட்டியலில் இடம்பெறும் குழந்தை மயூஷிகா. இங்கே இருக்கக்கூடிய இந்த 4 திறமைசாலிகளுக்கும் ஒரு வார்த்தை. இப்போ வந்து கதிரேசன், சாதிகாஸ்ரீ, ஸ்ராய்வத்சன், மோகன்வேல், நீங்கள் வந்து விடைபெறுகிறீர்கள் என்றாலும் இது வந்து உங்களை ஒதுக்குவதற்கான வேலை அல்ல, உங்களை நீங்களே செதுக்கிக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு. பல சுற்றுகள் கடந்து பல இன்னல்கள் பல தடைகளை எல்லாம் தாண்டி இந்த இடத்துக்கு நீங்கள் வந்திருக்கீங்க. இதுவே ஒரு சிறந்த சாதனை. சாதிகாஸ்ரீ, நீ வந்து வருத்தப்பட வேண்டாம். அதாவது அழுகை அரங்கேறி விட்டதே என்று நினைக்காதே, இந்த அழுகை உன்னை பல அரங்குகளில் ஏற வைக்கும் என்று நினைச்சுக்கோ கண்ணா. வரமாக உரமாக உங்களுக்கு என்றைக்குமே ஸ்ரீ sankara tv நிர்வாகம் நிற்கும் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. உங்கள் அனைவருக்குமே நானும் மணிகண்டன் சார் அவர்களும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
4 போட்டியாளர்களுக்கு அந்த சிறப்பு பரிசை வழங்க இன்றைய சிறப்பு நடுவரை அன்போடு மேடை கலைக்கிறோம். மதிப்பிற்குரிய கவிஞர், சிறந்த போட்டியாளர்களுக்கான பரிசுகளை வழங்குவதற்கு சிறப்பு நடுவரோடு எங்கள் முதன்மை நடுவர் அன்பிற்கினிய அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்களையும் மேடையின் மையப்பகுதிக்கு அன்போடு அழைக்கிறோம். இந்த திரைப்பட சுற்றுல சிறப்பான உரையை வழங்கி அந்த சிறப்பு பரிசை பெறுகிற அந்த போட்டியாளர்கள் ஒருவொருவராக வந்து நம்முடைய சிறப்பு விருந்தினர்கள் கைகளால சிறப்பு பரிசை வாங்கிக்கோங்க. அந்த பட்டியல்ல இப்போது சிறப்பு பரிசை பெறுகிற அந்த போட்டியாளர் சிவானி. சிறப்பு பரிசை பெறுகிற அடுத்த செந்தமிழ் செல்லம் பரந்தாமன். திரைப்பட சுற்றுல சிறப்பான உரையை வழங்கி இன்றைக்கு சிறப்பு பரிசு பெறுகிற அந்த செந்தமிழ் செல்லம் யோகேஸ்வரி. ஒவ்வொரு சுற்றுகள்லையுமே சிறந்த போட்டியாளர்களா 3 பேரை தேர்வு பண்ணி பரிசு கொடுக்கிற நம்முடைய நடுவர்கள் இந்த சுற்றுல 4 போட்டியாளர்களுக்கு பரிசு கொடுக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. அந்த வகையில அடுத்த சிறப்பு பரிசை பெறுகிற அந்த போட்டியாளர் சரவண பவதாரணி. பழமை மாறாத புதுமையில் தொடர்ந்து நடைபோட்டுக் கொண்டிருக்கிற ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி பெருமையோடு வழங்குகிற தமிழ் எங்கள் உயிர்மை சுட்டிகள், இது செந்தமிழ் செல்லத்திற்கான பிரம்மாண்ட தேடலில் திரைப்பட சுற்றுல அற்புதமாக செந்தமிழ் செல்லங்கள் பேசியிருக்கிறாங்க. அவங்களை வழிகாட்டி வழி நடத்தி அடுத்த சுற்றுக்கு ஆயத்தப்படுத்துகிற பணியை எங்களுடைய அற்புதமான நடுவர்கள் காமிச்சு கொடுத்திருக்கிறாங்க. அந்த பிள்ளைகளை அடுத்த சுற்றுக்கு அழகாக வழிநடத்திட்டு போயிருக்கிறாங்க. அந்த அற்புதமான 2 நடுவர்களுக்கு இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அற்புதமாக பேசியிருக்கிற செந்தமிழ் செல்லங்களுக்கும் அவர்களை ஆற்றுப்படுத்துகிற பயிற்சியாளர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்த உதவி புரிகிற தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் சங்கரா தொலைக்காட்சியின் நிர்வாக குழுவுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளோடு இன்றைய திரைப்பட சுற்றை இனிதே நிறைவு செய்கிறோம். அடுத்த ஒரு புத்தம் புதிய சுற்றில் அற்புதமான செந்தமிழ் செல்லங்களின் அழகான அறம் சார்ந்த உரைகளோடு உங்களை விரைவில் சந்திக்கிறோம். நன்றி.